ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போனவொடனே இஸ்லாம் அழிஞ்சு போச்சா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால இருந்தாங்க, மக்கால வளரல, மதினால வளர்ந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாக்கு போனாங்க, மக்கால வளர்ந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போனாங்க, இருக்கிறத விட கூடுதலா தானே இஸ்லாம் வளர்ந்துச்சு. அஃபை மாத்தா குத்தில, இந்த தூதர் கொல்லப்பட்டாலோ அல்லது இறந்து விட்டாலோ வந்த வழி ஓடிடலாம் நினைக்கிறீங்களான்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று அந்த ஃபித்னா பரவும் நேரத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்டானே. இதுதான் இஸ்லாம்ன்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போனாலும் கொள்கை இருக்கும்டா, இதுதான் இஸ்லாம். நீ என்ன நினைக்கிற? இவர் போயிட்டார், அவர் போயிட்டாரு, இத்தனை லட்சம் பேர் இருக்கோமே, அம்புட்டு பேர் அங்கிருந்து வந்த ஆளுக்கு தானே. அப்படி பார்த்தா நம்பிக்கை எண்ணிக்கை வச்சு அதை சொல்லுவியா? இதே PJ வந்து யாரு? அவர் ஒரு உளவி, கூத்தாநல்லூர்ல ஓதுனவர். அதே மாதிரி எத்தனை மிஸ்பாயிகள் வந்திருக்கின்றார்கள், எத்தனை பாக்கவிகள் இங்கே ஏகத்துவத்துக்கு வந்திருக்கின்றார்கள், எல்லாருமே அங்கிருந்து வந்தவங்க தானே. அப்ப வந்துகிட்டு அளவு ஆனால் எண்ணிக்கை முக்கியமா? கிடையாது. யார் வருவா யார் போவான்றது மேட்ரு கிடையாது. எது சத்தியம், எது அல்லாஹ் சொன்னது, எது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, இதுதான் அளவுகோலா? இதை வச்சுக்கிட்டு கேள்வி கேட்கிறாரா? அப்ப நூஹ் நபியினுடைய மகன் வரலையே, நூஹ் நபியினுடைய மனைவி காஃபிரா இருந்தாங்களே, பார்த்தீர்களா? பொண்டாட்டியே திருத்த முடியல, இவரெல்லாம் ஒரு நபியா? கேள்வி கேட்ப, நீ இருந்திருந்தா கேட்டிருப்ப. பார்த்தீர்களா, வந்துட்டார்களா, எங்க கொள்கையில் இருக்காங்களா, பொண்டாட்டியே எங்க கொள்கை என்று நீ சொல்லுவ. இந்த மாதிரியான ஒரு ஈனத்தனமான வாதங்களை வைப்பதை விட்டும் இவர்கள் விலகி கொள்ள வேண்டும் என்று சொல்லி இவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். பேசுறதா வா, விவாதிப்போமா? எந்த கொள்கை சூனிய கொள்கை கரெக்டா இல்லையான்னு பேசுவோமா? வர்றியா? நீ அல்லா நாடுனா என்ன வேணாலும் நடக்கும்னு சொல்றையில் அந்த எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பொம்பளை, ஒரு ஆலிம் சாவுடைய பொண்டாட்டி வந்து திடீர்னு கர்ப்பம் ஆயிட்டான். நம்ம தான் சேரவே இல்லையே, கர்ப்பம் ஆயிட்டோம், எப்படி உனக்கு கர்ப்பமாச்சு, சூனியம் வச்சுட்டாங்க எவனோ அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். உனக்கு பதில் சொல்ல முடிஞ்சிச்சா உன்னால? சூனியத்தினால் என்ன எல்லாம் நடக்கும் என்று நீ வைத்த வாதங்களுக்கு உன்னால பதில் சொல்ல முடிஞ்சிச்சா? நான் கேட்ட கேள்விகளுக்கு உன்னால பதில் சொல்ல முடிஞ்சிச்சா? கிடையாது. அப்போ எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இவர்கள் வந்து அந்த அற்ப சந்தோஷம், ஒரு ரெண்டு பேர் வந்தவனை பார்த்தீர்களா, பரவாயில்ல எல்லாரும் வந்துட்டாங்க என்று சொல்லி இவர்கள் அற்ப சந்தோஷம் அடைகின்றார்கள் என்றால் இத்தனை வருடம் விவாதத்தை கலைத்துக் கொண்டிருக்கின்றோம், வர மறுக்கின்றார்கள். இதுதான் இவர்களுடைய நிலைமையாக இருக்கின்றது என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். இது வந்து இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் யாரை வச்சும்லாம் அந்த ஜமாத்து கிடையாது. நாளைக்கு பிஜேபி மூத்தா போனாலும் கூட இந்த ஜமாத்து இந்த கொள்கையில பிரயாணிக்கும். ஏன்? கொள்கை தான் இந்த ஜமாத்தினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் இந்த கொள்கையை பற்றி பேசுறா இருந்தா பேசுங்க. ஆளுகளை வச்சு கடைசியில் உதாரணம் என்ன, இந்த அப்துல்லா பின் சலாம் என்பவர் இஸ்லாத்தை தழுவுவார். தழுவுனோன்னு யூதர்கள் சொல்லுவாங்கல்ல, அவர் நல்லவர் வல்லவர்னு சொல்லுவாங்க. அவர் இஸ்லாத்தை தழுவிட்டாருன்னு சொன்னோடனே மோசமானவன் சொல்லுவாங்கல்ல, அது நமக்கு சொல்றாங்க. பார்த்தீர்களா, பர்சான் இவ்வளோ வரைக்கும் நல்லவராக இருந்தாராம், இப்போ மோசமானவர் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம திட்டுறோன்றாங்க. நீ தான் இவ்வளோ நாள் அவரை மோசமானவர்னு சொல்லிக்கிட்டு இருந்த, யூத பையன் மாதிரி நீ தான் பேசிக்கிட்டு இருக்க. அவன் மாறி அங்கிட்டு அவர் மாறி வந்தவனையும் நல்லவர் வல்லவர்னு புகழ ஆரம்பிச்சு தலையில் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சொல்ல வேண்டிய hadees நமக்கு எதிராக பேசிக்கொண்டு இவர்கள் இப்படி வழிகேட்டின் பக்கம் போய் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சலப்பு கொள்கையாக இருக்கட்டும், கபூர் வணங்கி கொள்கையாக இருக்கட்டும், ஆளை வச்செல்லாம் மேற்று கிடையாது. சரியான ஆட்களாக இருந்தால் கொள்கை ரீதியாக விவாதிக்க தயாரா, விவாதித்து கொள்கையை நிலைநிறுத்த தயாரா என்று பகிரங்க அறைகூவல் விடுத்து நிறைவு செய்கின்றோம். வாயுதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.